K-pop அவுட்ஃபிட்ஸ பார்த்திருக்கீங்களா? அதுல கொஞ்சம் ஹாட்டா இருக்கிறது யாருன்னு தெரியுமா? சில ஐடல்ஸ்க்கு இது வெறும் செல்ஃப் எக்ஸ்பிரஷன் தான். இது ஒரு ஒஃபிஷியல் ரேங்கிங் இல்ல, பட் பேசப்படுற சில பேரை பார்க்கலாம். K-pop outfits கம்பெனியோட ஸ்டைலிங் டெசிஷன்ஸ் தான் மோஸ்ட்லி. ஆனா hwasa, மாமாமு மாதிரி சில ஐடல்ஸ் ரிவீலிங் க்ளோதிங்க பர்சனல் சாய்ஸா போடுவாங்க. அது அவங்க body positivity and self expression. சரி, யார் யாருன்னு பாப்போம். ஒன், hwasa. இவங்க கான்ஃபிடன்ஸ்க்கு ஒரு அளவே இல்ல. Often she chooses outfits that show more skin. அது அவங்க பர்சனல் சாய்ஸ்னு சொல்லியிருக்காங்க. டூ, ஸ்டெல்லார். இவங்களோட மேரியனெட் ஃபார்முக்கு போட்ட அவுட்ஃபிட்ஸ் ரொம்ப controversial. Body suits with sheer டைட்ஸா, அது கம்பெனி பிரஷர்ல போட்டதான்னு ஒரு ஃபார்மர் மெம்பர் சொன்னாங்க. த்ரீ, ஹியூனா. போல்ட் அண்ட் கான்ஃபிடன்ட் ஸ்டேஜ் பிரசன்ஸ்க்கு ஹியூனா well known. Provocative styling and revealing சாய்ஸஸ்க்கும் இவங்க famous. Four, Jennie and Lisa, Blackpink. இவங்க ஜெனரல் ஸ்டைல் டிஃப்ரெண்டா இருந்தாலும் சர்டன் பர்ஃபார்மன்சஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ்ல இவங்க அவுட்ஃபிட்ஸ் கொஞ்சம் மோர் ரிவீலிங்கா இருக்கும் மத்த மெம்பர்ஸ் விட. என்ன நண்பர்களே, இதுல யாரு உங்களுக்கு பிடிச்சது? கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.